அருட்பேரும் ஜோதி அருட்பேரும் ஜோதி தனி பேரும் கருணை அருட்பேரும் ஜோதி அருட்பேரும் ஜோதி தனி பேரும் கருணை அருட்பேரும் ஜோதி

மோ நம சர்கா சண்முகநாதா பெரும் ஜோதியுநாதா சண்முகநாதா அறி பெரும் ஜோதியாயணம

திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடிஞானம் சிறைமலை மீட்கும் திருவடி ஞானமே திருவடிஞானே சித்தி முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் அத்திரி மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் அனுமான் திருப்படிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருப்படிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருப்படிகள் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருப்படிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருப்படிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருப்படிகள் போற்றி ஓம் அப்பையார் திருப்படிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருப்படிகள் போற்றி ஓம் கடவிளை சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கண்ணி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கணநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருப்படிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் கபிலர் திருப்படிகள் போற்றி ஓம் கமலமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருப்படிகள் போற்றி சித்தர் திருவடிகள் போற்றீம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபூஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருப்படிகள் போற்றி ஓம் காலாங்கிநாதர் திருப்படிகள் போற்றி குபை நமச்சிவாயர் திருப்படிகள் போற்றி ஓம் சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் குமரகுருபரர் திருப்படிகள் போற்றி ஓம் ஷணாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் திருப்படிகள் போற்றி ஓம் குரும்பை சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் ஒங்கணேஸ்வரர் திருப்படிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருப்படிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருப்படிகள் போற்றி ஓம் கௌதமர் திருப்படிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருப்படிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சிவயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவ வாக்கியர் திருப்படிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சுகபிரமர் திருப்படிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருப்படிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சூலமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் சுருபானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருப்படிகள் போற்றி ஓம் ஜனகர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருப்படிகள் போற்றி ஓம் ஜகநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் யமூர் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் தமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ஓம் திருகோண சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருநாண சம்பந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருப்படிகள் போற்றி ஓம் தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருப்படிகள் போற்றி ஓம் முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் தேரையர் திருப்படிகள் போற்றி ஓம் நந்தனார் திருப்படிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருப்படிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் நாரதர் திருப்படிகள் ஓம் நொண்டி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருப்படிகள் போற்றி ஓம் ியார் திருப்படிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருப்படிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் போற்றி சார் திருப்படிகள் போற்றி ஓம் பெருகு மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் வீர் முகமது திருப்படிகள் போற்றி சார் திருப்படிகள் போற்றி சார் திருப்படிகள் போற்றி ஓம் புலிபானி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருப்படிகள் போற்றி மகாரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் மச்சமுனிவர் திருப்படிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருப்படி ஓம் மயூரேசர் திருப்படிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருப்படிகள் போற்றி திருப்படிகள் போற்றி ஓம் மாளாங்கன் திருப்படிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருப்படிகள் போற்ற மேகண்ட தேவர் திருப்படிகள் போற்றி ஓம் சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் யாகோபு திருப்படிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருப்படிகள் யோக சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் ரோம ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் பாரத திருப்படிகள் போற்றி ஓம் வார ரிஷி திருப்படிகள் போற்றி ஓம் பாரி திருப்படிகள் போற்றி ஓம் வால்மீகி திருப்படிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருப்படிகள் போற்றி ஓம் வியாக்கரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சித்த ரிஷிகனங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் போகநாத கருணையு சட்டைநாத மூப்பான கொங்கணரும் பிரம்ம சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவ கோபான கோரக்கர் பதஞ்சலியா கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேச பாப்பான மாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே அரங்க மகாசிகாயம் ஆறுமுக அரங்கமாக சர்குருவே நம ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருப்படியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் ஓம் அகத்தீசாய அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி பணிந்து வேண்டிக்கிறோம் வாழ்கவே வாழ்கி திருவடி வாழ்க மல மறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மெஞ்ஞான தவன் தாள் வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க குருவே சரணம் குருவே துணை Terima <laughs> kasih. Thank you.